திரு Pudukkottai Srinivasan, நயினார், அண்ணாமலை, டிடிவி இவங்க மூவரும் ஒரு ஒரு நகர்வை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளரா?
சார் வணக்கம். அதாவது அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி நல்ல எந்த பிரச்சனையும் இல்லை. மெயின் பார்ட்னரா அதிமுகவை பாஜக பாக்குறாங்க. ஒரு வலிமையான தலைவரா பாஜக உணர்றாங்க. அப்ப யாரால் திமுக ஆட்சியை அப்புறப்படுத்த முடியும் அப்படின்றப்ப அதிமுகவிற்கு ஒரு வலிமையான இயக்கம் என்ற அடிப்படையில் அதிமுகவிற்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்ப ஐயா நயினார் நாகேந்திரன் போய் தேசிய தலைவர் நட்டா ஐயாவை சந்தித்த பொழுது அவருடைய கருத்தும் இதைத்தான் பிரதிபலிக்குது. அப்ப கூட்டணியினுடைய தலைவராக தமிழகத்தினுடைய முகமாக இருக்கிற அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் எடுக்கின்ற முடிவுதான் இந்த கூட்டணிக்கு வலிமை, அதுதான் சரியாக இருக்கும் என்று பாஜக தெல்ல தெளிவாக சொல்லி இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில இன்றைக்கு ஒரு கூட்டணி வலிமையோடு மக்களை சந்திக்கிறாங்க. இப்ப தென் மாவட்டங்கள்ல நடக்கிற அத்தனை நிகழ்ச்சியும் வந்து அதிமுக பாஜக தொண்டர்கள் இணைந்து நடத்துற பல்வேறு நிகழ்ச்சிகள் தேர்தலை ஒட்டி தொடங்க இருக்குது. அதனால கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு எதிர்த்தரப்பு பாத்தீங்கன்னா தான் இன்றைக்கு காங்கிரஸுக்கு தலைவலி, கம்யூனிஸ்டுக்கு பலவழி, பல்வேறு கோணங்கள்ல இன்னைக்கு திமுக கூட்டணி தடுமாறிக்கிட்டு இருக்குது. அப்ப இன்றைக்கு அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணிக்கு மக்கள் செல்வாக்கு, மக்களுடைய ஒரு ஆசையோடு ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியா இருக்குது. அதனால இதுல எந்த குழப்பமும் இல்லையே.
இல்ல, ஒரு சில இடங்கள்ல உங்களுக்கு வாக்குகள் கிடைக்காம வெற்றிடம் இருக்கு. அந்த வெற்றிடத்தை நிறைப்ப பல வியூகங்களை எடப்பாடி கையில் எடுக்கிறார். ஒண்ணும் இல்ல, இப்ப குறிப்பா தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா வெளியேற்றத்தினால வாக்குகள் குறையுது. 21 தேர்தல் முடிவுகளையும் கூட நம்ம அது எதிரொலித்ததை பார்த்தோம். உடனே முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா அப்படின்னு நேர்ல போய் கோரிக்கை வைக்கிறதுல இருந்து இங்க வந்து அதை திரும்ப திரும்ப வலியுறுத்துறது வரைக்கும் இவ்வளவு நாள் இல்லாத ஒரு அழுத்தம் வலியுறுத்தல் இப்ப வருதுன்னா அப்ப ஏதோ ஒரு வெற்றிடம் இருக்கு, அதை அந்த பகுதிகளில் நிரப்ப தேவருக்கு பாரத ரத்னா அப்படிங்கிற ஒரு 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 ஆயுதத்தை வந்து கையில் எடுக்கிறாரு. அதை வந்து ஆபத்தான ஒரு விஷயம் அப்படின்னு பலரும் எச்சரிக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த நகர்வுகள் நடவடிக்கை எல்லாம் நீங்க பலமா இருக்கிறத காட்டுதா இல்ல பலவீனமா இருக்கிறத காட்டுதா?
இல்ல, தேர்தல் நேரத்திற்காக அரசியல் சென்றடிக்கிற பழக்கம் அதிமுகவுக்கு எப்பொழுதுமே கிடையாது. ஐயா தேவர் திருமகனாருடைய பெயர்ல வந்து இந்த மரியாதை செய்யணுங்கிறத அதிமுக அதை உள்வாங்கி அந்த கருத்தை வச்சிருக்கிறாங்க. அதனால தென் மாவட்ட மக்களுக்கும் அதிமுகவிற்கும் ஒரு நெருங்கிய நெருங்கிய தொடர்பு இருக்குது.
அது வந்து ஒரு பலம் வாய்ந்த ஒரு உறவு.
ம்
அதனால இது தேர்தல் நேரத்துக்காக ஐயா எடப்பாடியார் அறிவிச்சுட்டாருன்னு நம்ம பார்க்க வேணாம்.
ம்
தேர்தலுக்கான அத்தனை நடவடிக்கைகளையும் அதிமுக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
இப்ப யாரை இந்த கூட்டணியில இணைக்கணும், யாரை வந்து தவிர்க்கணும் அப்படின்ற முடிவு வந்து அதிமுகவினுடைய முடிவு.
ம் ம்
இதுதான்.
சரிங்க. இப்ப அதிமுகவை கேட்டுட்டு தான் டிடிவி தினகரனை போய் அண்ணாமலை பார்த்தாரா, இல்ல ஓ பன்னீர்செல்வத்தை சந்திக்க போறேன்னு எடப்பாடியை கேட்டுட்டு தான் அவர் பேசுறாரா?
என்டிஏ கூட்டணிக்கு.
இந்த கூட்டணியில யாரை இணைக்கணும் இணைக்க கூடாதுங்கிற முடிவை எடப்பாடி தான் எடுப்பாருன்னு எப்படி சொல்றீங்க? இந்த சந்திப்புகள் அதை உறுதிப்படுத்தலையே.
அதாவது அதிமுக ஒரு வலிமையான இயக்கம்.
ம்
அந்த இயக்கத்தோடு இன்றைக்கு மெயின் பார்ட்னரா இருக்கிற இரண்டு கட்சிகளும் அதிமுகவிற்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் அவர் அதிமுக எடுக்கின்ற முடிவு சரியாக இருக்கும்னு நம்புறாங்க பாஜக.
ம்
இப்ப வந்து ஐயா ஓபிஎஸ்க்கும் அதிமுகவிற்கும் வழக்கு போயிட்டு இருக்குது.
ம்
அப்ப அதோடைய நிலைப்பாடு என்னங்கிறத கட்சி 2011 பாருங்க, 2011 அதிமுகவினுடைய தேர்தல் நடவடிக்கைகள் பாத்தீங்கன்னா அந்த கடைசி நேரத்துலதான் கூட்டணியை பத்தி யோசனை பண்ணாங்க.
ம் ம்
2016 புரட்சி தலைவி அம்மா வெற்றிவாகை சூடின காலத்திலையும் இதுதான் நிலைப்பாடு.
ம்
அப்ப 2026 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக இறுதி காலங்கள்ல அந்த கட்டம் வர்ற சூழ்நிலையில அதை யோசிப்பாங்க.
ம் ம் 2016ல செல்வி ஜெயலலிதா 234 தொகுதியிலையும் ரெட்டை இலையில தான் நின்னாங்க, நிக்க வச்சாங்க ஒரு சில பேரை. ரொம்ப ஒரு சிறிய கட்சிகள் தான் அவங்க எம்எல்ஏவாகவும் ஆனாங்க.
இல்ல
அதையும் இப்ப நீங்க சொல்லக்கூடிய கடைசி நேர கூட்டணி மாற்றத்தை எப்படி ஒன்னா பார்க்க முடியும்?
இல்ல அதாவது நேர் எதிர்கருத்து ஐயா டிடிவி நேர் எதிர்கருத்து அவர் சொல்றாரு. இப்ப எல்லாரும் பேசுறாங்க முதலமைச்சரா நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா இது சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். முதலமைச்சர்ன்றது ஒரு தனிநபருடைய முடிவல்ல, ஒரு திறன்மிக்க ஆட்சி நிர்வாக திறன்மிக்க ஐயா எடப்பாடியாரை பத்தி மக்களுக்கு தெரியும்.
ம் ம்
அவர் முதலமைச்சராக இருந்தால் என்னென்னலாம் நன்மைகள் நடக்கும்ன்றது மக்களுக்கு தெரியும்.
ம்
அப்ப மக்கள் ஐயா எடப்பாடியாருடைய முகமாக இன்றைக்கு அதிமுகவிற்கு முகம் ஐயா எடப்பாடியார்னு ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி இன்றைக்கு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போன்ற பிரச்சார பயணம் தமிழக மக்களோடு நெருங்கி இருக்கிற ஒரு தலைவர் ஐயா எடப்பாடியார்.
ம் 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 ம்
அதனால முதலமைச்சர்ன்றது மக்கள் தீர்மானிக்கணும்.
ம்
அரசியலுக்காக எதை வேணாலும் பேசலாம்.
ம்
ஆனா அந்த அதாவது பகைமை உணர்வை வந்து அதிமுக என்னைக்கு வந்து அதை வச்சுக்கிட்டு பாரம்பரியமா கடைபிடிக்க போறது இல்லை.
ம்
அதிமுகவுக்கு எதிராக இருக்கிறாங்க, நாளைக்கு அவங்க நடைமுறைகள்ல மாற்றம் வந்தா நிச்சயமா அது சம்பந்தமா தலைமை முடிவெடுக்கும்.
ம் ம்
அதனால திமுகவிற்கு எந்த வாக்குகளையும் வந்து எதிராக போற அளவுக்கு அதிமுக இருக்காது. எந்த சிறிய வாக்குகளா இருந்தாலும் அது இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு கிடைக்கணும்.
ம் ம்
அதனால அந்த அடிப்படையில அதிமுகவுடைய நகர்வுகள் இருக்குமே தவிர பகைமை உணர்ச்சியோ யாரையும் விமர்சனம் பண்ணணுன்ற கட்டாயம் அதிமுகவிற்கு கிடையாது.
ம் ம்
அதிமுக மக்கள் பணியே இன்றைக்கு கடுமையா பணியாற்றி இருக்கிறார் பொதுச் செயலாளர்.
ம் சரிங்க. நான் நேரடியாக கேட்குறேன். ஒன்றும் இப்போ கூட்டணிக்குள்ள ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் வரலாமா? அது உங்களுக்கு ஒப்புதலா?
அது கட்சி தான் முடிவெடுக்கணும், கட்சி தான்.
யாரு?
ஏன்னா ஐயா ஓபிஎஸ் நேரடி எதிராக இருக்கிறாரு, வழக்கு போட்டிருக்கிறாங்க, வழக்கை சந்திக்கிறோம். தொண்டர்களுடைய உணர்வு தான் சார் எங்க எடப்பாடியாருடைய.
இல்ல, நான் கூட்டணிக்குள்ளதான் கேட்கிறேன், நான் கட்சிக்குள்ளன்னு கேட்கல. கூட்டணிக்குள்ள ஓபிஎஸ் டிடிவி தினகரனும் இணைவதை வந்து எடப்பாடி பழனிசாமி ஆமோதிப்பாரா, ஆமோதிக்கிறாரா?
இல்ல இல்ல சார், கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும் முதல்ல. நீங்க வந்து அதிமுக தொண்டர்களுக்கு முதல்ல வந்து மற்றவர்களை இணைக்கிறதுல வந்து சாதாரணமா ஒரு கூட்டணின்னு அமைஞ்சிருச்சுன்னா அந்த கூட்டணி
யாருக்கு? இல்ல, எல்லாம் ஒரு கூட்டு கிளிகள் தானே, எல்லாம் அதிமுக இருந்து பிரிஞ்சு போனவங்க தானே. எப்படி அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் நேரெதிர் சித்தாந்தம் கொண்டவங்களுக்கே கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும்போது உள்ளுக்குள்ள ஒன்னா இருந்த ஒரு கூட்டு குடும்பம் தானே, உங்களுக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாதா?
இல்ல இல்ல, அவங்களுடைய மனமாற்றம் தான் சார் முக்கியம். மனமாற்றம் தான் அதிமுகவை
என்னங்க மனமாற்றம்? அவங்களுக்கும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி தான், உங்களுக்கும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி தான். வேற என்ன மாற்றம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஐயா எடப்பாடியார முதலமைச்சராக ஏற்றுக்கிறதுக்கான எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
ம்
ஐயா எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்ல சொல்லுங்க, அறிக்கை விட சொல்லுங்க. அதிமுக யோசிக்கும், தொண்டர்கள் யோசிப்பாங்க.
ம்
அப்போ வந்து அதிமுகவுடைய தலைமை இன்றைக்கு களத்துல எப்படி போராடிக்கிட்டு இருக்கிறாங்க திமுக ஆட்சி அப்புறப்படுத்த. அப்ப அந்த நிலைப்பாட்டுல அதிமுக இருக்கிறப்ப அதிமுக கூட்டணி மீது புழுதிவாரி தூற்றுவது, அதிமுக தலைமை மீது புழுதிவாரி தூற்றுவது வந்து தவறான செயல் இல்லையா?
ஓகே. ம் ம் ம்
முதலமைச்சர் நான் ஏற்றுக்க மாட்டேன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அந்த அந்த கருத்தை தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் ஏத்துக்குவாங்களா?
ம்
அப்படி கூட்டணி சேர்ந்தா அந்த கூட்டணி சரியா இருக்குமா?
ம்
அப்ப மனமாற்றம் தான் இங்க முக்கியம்.
ம்
மனமாற்றத்தை இவர்கள் என்டிஏ கூட்டணி அதிமுக தலைமையிலான கூட்டணியில இணைந்து பணியாற்றணும்னா இவங்களுடைய மனமாற்றத்தை அதிமுக தொண்டர்கள் விரும்புவார்கள்.
ம் ம் ஓகே.
அந்த காலம் வரணும். அந்த காலம் வந்தாதான் கூட்டணியில இவங்க இணைந்து பணியாற்றி ஒரு வெற்றியை நோக்கி இவங்க போகலாம்.
ம் ம்
அப்ப அண்ணா பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும், அதுதான் யதார்த்தமான நிலை.
ம் ம்
அதிமுகவை ஏற்றுக்கொண்டு உள்ளே வர்றவங்களுக்கு வாழ்வு இருக்குது.
ஓகே.
ஏன்னா அண்ணன் புகழேந்தி உட்கார்ந்து பலவீனம் பலவீனமாயிருச்சு பலவீனமாயிருச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதா.
ம்
அவர் எத்தனையோ பிரச்சனைகளை அவங்க வந்து எடுத்து முன்னெடுத்து செஞ்சாலும் கூட எந்த தொண்டரும் அதிமுக இருந்து இவங்களை ஏத்துக்க தயாரா இல்ல.
சரி,
இன்றைக்கு அதிமுக தலைவர்னா ஒரே முகம் ஐயா எடப்பாடியார் மட்டும்தான்.
ரைட், நன்றி. செங்கோட்டையனை ஏன் நீக்க முடியல, தன்மானம் அப்படின்னு பேசுறாரு, ஏன் நீக்க முடியலன்னு புகழேந்தி கேட்டாரு. உங்க பதில சொல்லிடுங்க.
கட்சியினுடைய நிலைப்பாடு, தலைவருடைய நடவடிக்கைகள், இதுக்கு வந்து ஒரு குந்தகம் ஏற்படுத்துற மாதிரி யார் நடந்தாலும் சரி அவங்கள வெளியேற்றுறதா கட்சியுடைய நிலைப்பாடு.
ம் ம் ம்
அதுதான் கட்சியினுடைய முடிவா இருக்க முடியும். திருந்தாதவர்களையும் திருத்துவதுதான் புரட்சி தலைவர் பாணி. அதுதான் அதிமுகவினுடைய செயல்பாட்டுல பார்க்க முடியும்.
ம்
நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ சீனியர்ஸ் கட்சிக்காக உழைச்சவங்க எல்லாம் இருக்கிறாங்க.
ம்
கட்சி தலைமையினுடைய விருப்பம் தான் தொண்டர்களுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துமே தவிர தனிநபருடைய விருப்பத்தை வந்து வெளிப்படுத்துறத கட்சி வந்து அது கட்டுப்படுத்தாது.
ம் ம்
அது குந்தகம்னு யார் சொன்னாலும் அவர் அண்ணன் செங்கோட்டையன் இல்லை, யாரா இருந்தாலும் வெளியேற்றப்படுவார்கள்.
ம் ம்
அதனால அதாவது உறுப்பினரா அவர் தொடர்றாரு. அப்ப என்ன காரணம்?
ம் ம்
பொதுச் செயலாளர் அப்படின்ற அந்த வரம்பை அவரும் தாண்டல, எங்களுடைய கட்சியுடைய இலக்க கட்சியும் தாண்டல.
ம் ம்
அதனால தவறை மறுபடியும் தவறு ஏற்பட்டால் யார் மூலமாவது ஏற்பட்டாலும் யாருக்கும் விதிவிலக்கு இல்லை.
ம் ம் ம்
இதுதான் கட்சி, அதுதான் கட்சியினுடைய உட்கட்சி ஜனநாயகம், அதுதான் சரியா இருக்கும்.
ம் ம்
எல்லாருமே கருத்து சொல்ல ஆரம்பிச்சுட்டா அப்புறம் கட்சியினுடைய நிலைப்பாடே மாறி போயிடும்.
ம்
அதனால கட்சி எடுக்கிற முடிவு சரியா தான் இருக்கும்.
ஓகே.
இப்ப அண்ணன் புகழேந்தியா இருக்கட்டும், ஓபிஎஸ் இருக்கட்டும், டிடிவியா இருக்கட்டும், எல்லாரும் வெளியேற்றப்பட்டதற்கு காரணம் என்ன? கட்சிக்கு எதிராக இருந்தா கட்சியில வச்சுக்க மாட்டோம். அதுதான் அதிமுகவினுடைய தலையாய பணி.
ஓகே.
கட்சி ஒருங்கிணைன்னு சொன்னது எதிர் நிலைப்பாடா?
கட்சிக்கு உண்மையா இருக்கணும், உழைக்கணும். எத்தனையோ தொண்டர்கள் எந்த பிரதிபலனும் இல்லாம இருக்கிறாங்க சார்.
ம் ம்
அல்ல, செங்கோட்டையன் வந்து கட்சி ஒருங்கிணைன்னு தானே சொன்னார்.
எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம வயக்காட்டுல இருக்கிற தொண்டர்கள் இருக்கிறாங்க, இரண்டாவது கட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இவங்க சுய பெருமை தேடி வெளியே போயிட்டு கட்சியை கல்லெடுத்து வீசுனா கட்சி என்ன செய்யும்?
ம் ஓகே.
கட்சி வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு இருக்கணுமா?
ம் ம்
நிச்சயமா இருக்காது. யார் தவறு செய்தாலும் நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் ராணுவ கட்டுப்பாடோட ஒரு கட்சியினோட கடமை. அதை தான் ஐயா இபிஎஸ் செய்யறார்.
ரைட்.